வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கான பொது பலனை இதில் நான் முன்னம் பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் கண்டு பயனடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக சிறப்பு பலன்கள், பிரத்யோக பலன்கள் கண்டு பயனடைவதற்கு இந்த காணொலியை மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். ஏனையோர்களுக்கு இது பயனடையும் வண்ணம் ஷேர் செய்யவும். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். பொதுவாக பனிரெண்டு ராசியில் சிம்ம ராசியுடைய பதிவை, சிறப்பு பல பதிவை நான் இதில் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். உங்கள் ஏனைய நண்பர்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால், குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யவும், இதை தெரியப்படுத்தவும். அதற்கு முன்னம் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கங்கள். சிம்ம ராசிக்கு இனி வருகின்ற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம், மே மாதம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி தொடர்ச்சியான சில சிறப்பு பலன்கள். சிறப்பு பலன்கள் என்றால் எப்படி சொல்வது? பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி என்று, வக்கிர பெயர்ச்சி என்று திருக்கணித பஞ்சாங்கம் கூறப்படுகிறது. ஆனால் சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கம் என்று ஒன்று, பாரம்பரிய பஞ்சாங்கம் ஒன்று உண்டு. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் சனி பெயர்ச்சி என்று கூறப்படுகிறது. ஏனைய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் நடக்கவிருக்கின்றன. எனவே இரண்டுக்கும் இடையே பொதுவான பலனாக, முன்னெச்சரிக்கையாக, முன்கூட்டிய சிந்தனை பலனாகவும் இதை நான் பதிவிட விரும்புகிறேன். ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் கேது இனி வருகின்ற காலகட்டத்தில், ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி பகவானுடைய அஷ்டமத்து சனி பலன், பதினொன்றாம் இடத்தில் குரு. ஆக ஜென்மத்தில் கேது, ஒன்று ஏழில் கேது ராகு, எட்டில் சனி, பதினொன்னில் குரு. ஆக இந்த கோச்சாரம் திருமண யோகத்தையும், திருமணம் சம்பந்தமான கணவன் மனைவி சார்ந்த சில பலன்களையும், தொழில் சார்ந்த மாற்று பலன்களையும், நண்பர்கள் சார்ந்த பலன்களையும் பிரத்யேகமாக நான் சொல்ல விரும்புகிறேன். பதினொன்றாம் இடத்தில் குரு என்ன மாதிரி பலன் தரும் என்று நான் பிரத்யேகமாக கூற விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். சிம்மத்துக்கு ஜென்மத்தில் கேது இருந்தால் மன உளைச்சல், தேவையில்லாத சிந்தனைகள், வீண் கனவுகள், கற்பனைகள் வந்து விடும். படிக்கின்ற காலகட்டத்திலும் சரி, இருபது வயது, நாற்பது வயது, அறுபது வயது உள்ளவர்களுக்கும் சரி, ஆசைகள், மிகையான ஆசைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் முன் யோசனையும் யோசிக்க வைக்கும். கேது என்பது ஞானகாரகன். ஏழாம் இடத்தில் ராகு என்பது அந்நிய கிரகத்தினுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும், அந்நிய உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக நண்பர்கள் இருந்தால் நண்பர்களிடையே தேவையில்லாத மன கஷ்டம், பண கஷ்டம், பிணக்கு, சண்டை சச்சரவு, நெடுநாள் இருந்த நண்பர்களோட திடீரென்று பிரிகின்ற சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே நண்பர்களிடம் எச்சரிக்கை தேவை, கவனம் தேவை, பேச்சு வழக்கிலும் குடுக்கல் வாங்கலிலும். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் என்பதால் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை குறையும்.
கணவனால் மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத பிரச்சனைகள், மனைவியால் கணவனுக்கு தேக ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இதை முன்னெச்சரிக்கையாக இறை வழிபாடு, சுய கட்டுப்பாடு அவசியம். பரஸ்பரமான ஒற்றுமையும் பேச்சுவார்த்தையும் அமைதி தேவை. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஜென்மத்தில் ராகு கேது இருந்தால் காதல் வயப்படக்கூடும். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் பதிமூணு வயது மேல் பதினெட்டு வயது மேல் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலங்கள், படிப்பில் மறதி, காதல் குழப்பங்கள், பருவ குழப்பங்கள், ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடும். இருபது வயது டு முப்பது நாற்பது தொடர்ந்து அந்த பலனும் திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பங்கள், திருமணம் முடியாமல் காதல் செய்வது, தேவையில்லாமல் மனதை சஞ்சலப்படுத்துவது, தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கு ஆளாகுவது எல்லாம் ஏழாம் இடத்து பாவாதி பலன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது தேவையில்லாத ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் மன சஞ்சலத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது பொதுவாக நடைமுறை. குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பில் இருந்தாலும் சரி, உறவுகளில் இருந்தாலும் சரி, இவை நடக்கக்கூடும். இது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கான தற்காலிகான பதிவு. இது உடனே நடக்கும் என்றால் கிடையாது. அவ்வப்போது இடைவிட்டு இடைவிட்டு மூன்று மாதம் மூன்று மாதம் இடைவிட்டு இடைவிட்டு திடீர் திடீர் என்று நடக்கும். ஆகவே ஆண்கள் நண்பர்கள் பெண்கள் நட்பு மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமுடன் பழக வேண்டும். ஒரு சில பேருக்கு காதல் நட்பா, நட்பா காதலா என்ற குழப்பமெல்லாம் வந்துவிடும். சிறப்பாக சுமூகமான உறவு இருந்தால் வரவேற்கத்தக்கதே. எனவே ராகு கேதுக்கள் கணவன் மனைவி மனக்கசப்பையும் சிக்கல் சிரமத்தையும், நண்பர்களால் மனக்கசப்பையும் சிக்கல் சிரமத்தையும், படிக்கின்ற பருவ பிள்ளைகளுக்கு, அதாவது இருபது வய இருபது வயது வரை உள்ள பருவ பிள்ளைகளுக்கும் வேலை பார்க்கின்ற பிள்ளைகளுக்கும் கல்வி காலத்திலும் சரி வேலை பார்க்கின்ற காலத்திலும் சரி திருமண ஆசையை தூண்டிவிடும், காதல் ஆசையை தூண்டிவிடும். எச்சரிக்கை தேவை. பெற்றோர்கள் இந்த காணொலியை கண்டால் அவரவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொண்டு இறை வழிபாடு, தன்னடக்கமான ஒரு சுய சிந்தனையை ஏற்படுத்திக் கொள்வது நலம் பயக்கும் என்று இந்த பதிவை பதிவிடுகிறேன். ஆகவே அன்பர்கள் இதை கவனமுடன் கேளுங்கள். இரண்டாவது, சனி பகவானுடைய பலன் எப்ப எத்தகையது? எட்டாம் இடத்தில் சனி வந்தால் பலவிதமான கஷ்டத்தை கொடுப்பார். பொதுவாக அனுபவ ஞானத்தை தருபவர் என்றும் தர்ம தேவதைக்கு சீடர் என்றும் காலபைரவருடைய சீடர் என்றும் கருதப்படுகிறது சனி பகவானை. சனி பகவான் முக்கியமான விஷயம் என்னவென்றால் அனுபவ அறிவையே மேற்படுத்தி கொடுப்பார். கல்வி காலத்திலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, அறிவு தெளிவான நாளில் இருந்து கடைசி வரைக்கும் சரி அனுபவத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆக சனி பகவான் பார்க்கின்ற இடத்தை கெடுக்கும் என்பது ஜோதிடத்தின் நியதி. அவருக்கு மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை என்று மூன்று விதமான சிறப்பு பார்வைகள் உண்டு. சிம்மத்துக்கு மூணாம் பார்வையாக பத்தாம் ஸ்தானத்தையும், அதாவது தொழில் ஸ்தானத்தையும், அதில் பலவிதமான மாற்றங்களையும் இடமாற்றத்தையும் தொழிலில் தேவையில்லாத வருவாய் குழப்பத்தையும் அவப்பெயரையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் பார்வையை இரண்டாம் இடத்தில் பார்ப்பதால் வாக்கு, பேச்சு, பேசுகின்ற விஷயம், தனம் என்ற காசு, படிப்பு, யோசனை இவையெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக தேவையில்லாத பேச்சுக்கள், வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் அவப்பெயர், கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் தேவையில்லாத கருத்து வேறுபாடு, பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடும். இது தற்காலிக பலன்தான். அதன் பிறகு குரு மாறுவார், ராகு கேது மாறுவார். ஓராண்டு ஒன்றரை ஆண்டு மாற மாற சில சுப பலன்களையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இருந்தாலும் சனி இரண்டாம் இடத்தில் பார்த்தால் குடும்பத்தை தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பணத்தில் பற்றாக்குறை ஏற்படுத்திக்கும், வரவு செலவு அதிகரிக்கும், வரவுக்கு மீறிய செலவு உருவாகும், திடீர் கண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நோய் அவஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தேவையில்லாத கடன் வம்பு வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், கடன் தேக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நகைக்கடன், வீடு கடன், வாழ்வியலில் பொருளாதார கடன் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு அவருடைய வழிபாடு கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். மூணாம் பார்வையாக பத்தாம் இடத்தை தொழில்ஸ்தான பாதிப்பையும், ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தான பாதிப்பத்தையும், பத்தாம் பார்வையாக தன்னுடைய பிள்ளையுடைய ஸ்தான பலனையும் பார்த்து விடுகிறார். ஆக தொழில், குடும்பம், பிள்ளைகளுக்கான முக்கூட்டு பலன் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் கட்டாயமாக தருவார். பிள்ளைகளுக்கு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். கல்வி மேல் வளர்ச்சி காண வேண்டும் என்று ஆசை இருக்கும். அதனால் கடன் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு திடீரென்று காதல் வயப்படுகின்ற காலகட்டங்கள், திருமண தடை ஏற்படுகின்ற காலகட்டங்கள், குழந்தை பாக்கியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற காலகட்டங்கள், இவையெல்லாம் மனசோர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக புத்திரர்களுக்கும் சில குறைவான பலனே. அவருடைய வாழ்க்கையில் திருமண முயற்சி இருந்தால் அதில் வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, உற்றார் இடையினால் சங்கடங்கள் இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கட்டாயமாக சனி பார்த்தால் கெடுப்பார் என்றால் பார்த்தால் கெடுப்பார். இதுதான் உண்மையான பலன். இதில் நீங்கள் உங்களுடைய தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் அது சமரசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தசா புத்தி சுமாராக இருந்தால் பகை வம்பு வழக்கை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். பூர்வீக ஸ்தானம் சொத்து ஸ்தானம் என்பதால் உறவு வழி சகோதரர்கள், ஒன்றுவிட்ட சகோதரர்கள் சொத்து சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை ஒரு இடம் வாங்கியிருக்கிறீர்கள் என்றால் அந்த இடத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துவிடும். அந்த இடம் கைவிட்டு போகின்ற சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விட இடத்தை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். ஆக மூணாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையை இரண்டாம் இடம் என்ற வாக்கு, தனம், குடும்பம், கல்வி என்ற ஸ்தானத்தையும், ஐந்தாம் பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இட ஸ்தானத்தை உடல் நலம், வயிறு, சொத்து, பூர்வீக சொந்த பந்தங்களுடைய ஸ்தானத்தையும் ஏற்படு பார்த்து அதை கெடுத்துவிடும். ஆக அஷ்டமது சனி தொட்டதெல்லாம் கெடும் என்பது ஒரு பழமொழி.
அதே நேரத்தில் சனி பகவான் நல்லது எப்படி செய்வார் என்ற கேள்வி வரும். ஆயுள் தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கும் இடைப்பட்ட சில நோய் நிவர்த்தி செய்வதற்கும் இடைப்பட்ட சில கண்டங்களை நிவர்த்தி செய்வதற்கும் இறை வழிபாடையும் வழிபாடு மகிமையை உணர்த்தி விடுவார். ஆக தெய்வ பக்தி அதிகரித்து விடுவார். ஏனென்றால் உண்மை ஒன்று மாறாதது. இந்த உலகில் ஒரு சக்தி உண்டு, அது தெய்வம் என்று உணர வைக்கின்ற காலகட்டங்கள். அது இருபது வயதானாலும் சரி, நாற்பது வயதானாலும் சரி, அறுபது வயதானாலும் சரி. ஆகவே சனி பகவானுடைய திருக்கடாட்சம் பெற வேண்டும் என்றால் கட்டாயமாக சனிக்கிழமை தோறும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற மோட்ச தீபம் ஏற்ற வேண்டும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற தீர்த்த யாத்திரை, திருத்தல யாத்திரை, கடல் சார்ந்த யாத்திரை, நதி சார்ந்த யாத்திரை, முன்னோர்களுடைய மரியாதை சம்பந்தமான வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடத்தில் சனி இருக்க காலபைரவர் வழிபாடு கட்டாயமாக நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஏனைய ஆலயங்களில் சிவாலயங்களில் காலபைரவர் உண்டு. வைணவ பெருமக்களுக்கு என்ன சொல்லுவது? நரசிம்மர் வழிபாடு கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக கணபதி வழிபாடு, ஆஞ்சநேய வழிபாடு சொல்வது வழக்கம். ஆக நீங்கள் ஜோடத்தில் நம்பிக்கை இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கை சிந்தனை வேண்டுமென்றாலும் நீங்கள் ஜோடத்தை படித்து தெரிந்து கொள்வதை விட காணொலிகள் பரவலாக நீங்கள் பார்த்து வருவீர்கள். இருந்தாலும் அருகாமையில் உள்ள ஜோடர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு ஜோடர்களை கலந்து ஆலோசித்து திருமண பிள்ளை பிள்ளைகளுக்கு தேவையான கல்வியை எப்படி முன்னேற்றம் செய்வது, திருமண வாழ்வில் எப்படி முன்னேற்றம் செய்வது, தொழில் வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றம் செய்வது என்பதையெல்லாம் நின்று நிதானமாக யோசிக்க வேண்டும். எனவே பண விரயத்தை திடீர் திடீர் என்று ஏற்படுத்தி கொடுப்பதால் ஐந்தாம் உடைய பாவாதி பலன் கட்டாயமாக பெரியவர்கள் இதை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்று இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். ஆக இது சனி பகவானுடைய பலன். குரு பகவான் மட்டுமே சிம்ம ராசிக்கு ஆதரவு தருகிறார். எப்படி? குரு சிம்மத்துக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து சில மாதங்களே இருக்கிறார். குறைந்தது ஐந்து ஆறு மாதங்களே இருக்கிறார். அதன் பிறகு வக்கரகதி பெயர்ச்சி கதி என்று அடைந்து விடுகிறார். ஆக ஆறு மாதம் காலம்தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுப பலன். ஆக சனி பகவான் ரெண்டரை ஆண்டு கட்டாயமான சு ஒரு சுமாரான பலனையும், குரு பகவான் ஒரு வருடம் இருப்பவர் திடீரென்று பெயர்ந்து கடகத்துக்கு வந்து விரயத்துக்கு வந்து விடுகிறார். அது சுமாரான பலனையும் தர வந்து விடுகிறார். ஏனைய ராகுகள் ஜென்மத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் வக்கரமெல்லாம் கிடையாது. ஒன்றரை ஆண்டுகள் கட்டாயமாக அந்த இடத்தில் இருக்கும். ஆக ராகு கேதுக்கு சுமாரான பலன், சனி பகவான் சுமாரான பலன், ஏனைய குருபகவான் மட்டுமே சுப பலன் என்பதால் குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக நீங்கள் நேர்த்திக்கடன் முறையில் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, பதினொன்றாம் இடத்திலிருந்து குரு பார்ப்பதால் சிம்மத்துக்கு ஐந்து கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் ஏறி இருப்பதால் அவர் பார்க்கின்ற இடத்தை சுபம் செய்வார். ஆக சிம்மத்துக்கு ஐந்தாம் பார்வையாக மூணாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் ஒரு ஆறு மாதம் வரை சுப பலன். எப்படி? குழந்தைகளுக்கு திருமண முயற்சி கைகூடும், பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி கைகூடும், மருத்துவ சொல்ல செலவினங்கள் குறையும், பெரியோர்களுக்கு தேக ஆரோக்கியம் சமன்படும், உணவு சிந்தனை சீர்படும், உடற்பயிற்சி சிந்தனை மேம்படும். இவையெல்லாம் உங்களுடைய அடிப்படை புத்திசாலித்தனத்தால் மேற்கொள்வீர்கள். ஆக உங்களுடைய வயது வந்த பிள்ளைகள், அதாவது கல்வி காலம் முடித்த பிள்ளைகள் வெளியூர் வெளிநாடு செய்வதற்கு யோகமான காலகட்டங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட ஆறு மாதம், மே மாதம் பிறகு நவம்பர் மாதம் வரை ஒரு காலகட்டங்களை. ஆகவே முன்னெச்சரிக்கையோடு குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஒருத்தர் வேலை வாங்கி தருகிறார், வெளிநாடு அனுப்புகிறார் என்றால் கவனம் தேவை. முறையான வழியில் தான் நீங்கள் செல்ல வேண்டும். ஆக குருபகவானுடைய சுப பலன் தற்காலிக பலனாகவே சிம்மராசி கருதப்படுகிறது. இருந்தாலும் உதவி செய்வார், பார்க்கின்ற இடத்தை சுபம் செய்வார், தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், முன் முன்பின் யோசனை செய்ய வைப்பார். ஆக ஒரு குடும்பத் தலைவர் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் அட்டம சனி பொருளாதார பற்றாக்குறையால் இடமாற்றத்தையும் வீடு மாற்றத்தையும் மாற்றிக்கொள்கின்ற சூழல் ஏற்படும். அதனால் வீண் விரயங்கள் ஏற்படும். திடீரென்று ஒரு குடும்ப பெண் தன்னுடைய குடும்ப சுமை காரணமாக, வேலை பளு காரணமாக, வேலை பளு மட்டுமில்லாமல் திறமை இருந்தாலும், கல்வி திறமை, தனித்த திறமை இருந்தாலும் பொது இடங்களில் வேலைக்கு செல்லலாம், வருமானம் செய்யலாம், மாத சம்பளத்துக்கு செல்லலாம் என்றால் அந்நியர்களிடம் பிறர்களிடம் ஜாக்கிரதையாக பழகி கொள்ள வேண்டும் என்பது இந்த பதிவினுடைய நோக்கம். ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் அந்நியர்களால் தேவையில்லாத மனசஞ்சலம் ஆண்களுக்கும் ஏற்படும், பெண்களுக்கும் ஏற்படும். ஆண்களால் பெண்களுக்கும், பெண்களால் ஆண்களுக்கும் ஏற்படும். எனவே அனைத்து மக்களும் இந்த பதிவை கண்டு பயனடைய நீங்கள் இதை ஷேர் செய்ய வேண்டும். ஆக சிம்மராசிக்கு அட்டமது சனி, ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு, ஆக பதினொன்றாம் இடத்தில் குரு மட்டுமே சுபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை ஒரு வீட்டில் குழந்தைகள் இருந்தால் குடும்ப வசதி, வீடு வசதி இல்லாமல் குடும்ப பிள்ளைகள் பிரிந்து செல்லலாம். அது ஒரு சுப பலன் என்று சொன்னாலும் அவரை நம்பியிருக்கின்ற பெற்றோர்களுக்கு அது அசுப பலன். இப்படி ரெண்டு விதமாக இதை யோசித்துக் கொள்ள வேண்டும். ஆக சிம்மராசிக்கு அனைத்து விதத்திலும் ஒரு மத்தியமமான பலன் என்றாலும் தன்னம்பிக்கை, இறை வழிபாடு, புத்திசாலித்தனமான சிந்தனை, முன்னெச்சரிக்கையான யோசனை இவையெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவான குடும்பத்தில் திட்டமிட்டு செய்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில், பதவி ஏற்றம், பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். வருமான உயர்வு இருந்தாலும் திடீர் சுகவீன செலவுகள், வண்டி வாகன செலவுகள், வீடு மாற்ற செலவுகள் வந்துவிடும். அதாவது எளிமையான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு வசதி வாய்ப்பு மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், பணப்பற்றாக்குறை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதால் வேலை பளு அதிகரிக்கும். ஒன்றுக்கு இரண்டு இடத்துக்கு வேலை மாறி மாறி செல்ல வேண்டிய சூழல் வரும். ஆக ஒரு அசுபமான காலகட்டங்கள் என்பதால் நான் இதை முற்றிலும் அசுபமான காலகட்டங்கள் என்று சொல்ல வரவில்லை. இடையிடையே இடையிடையே தேவையில்லாத வீண் விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு அச்சத்தை தரக்கூடாது. யோசனையையும் சிந்தி சிந்தனையையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இறை வழிபாடில் உள்ளவர்கள் இறை வழிபாடு செய்யுங்கள். தன்னம்பிக்கை உள்ளவர்கள் மன கனிவோடும் பணிவோடும் துணிவோடும் செயல்படுங்கள். இளைஞர்கள் யுவதிகள் காதல் வயப்படுவார்கள், அவர்களுக்கு புத்திமதி சொல்லுங்கள் என்றுதான் இதில் பதிவிட விரும்புகிறேன். மேற்கொண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு வீடு மாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, படிப்பில் குழந்தைகளுக்கு மந்தகதி உண்டு. மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு வெளியூர் வெளிநாடு முயற்சி சற்று கலந்து ஆலோசித்து தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று திரும்புபவர்கள் வேலை இழப்பார்கள். வீடு கட்ட நினைப்பவர்களுக்கு கடன் அதிகமாகும். திருமணம் முயற்சி செய்பவர்களுக்கு தடை தாமதமாகும். திருமணம் செய்து வாழ்பவர்கள் திடீரென்று மனக்கசப்பால் பிரிய நேரலாம். அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் உள்ளவர்களுக்கு சில தடை தாமதத்தால் குழந்தை பாக்கியம் தடுமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் உடல் நல ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஆக பெரியோர்களுக்கும் சரி, வீட்டில் உள்ள திருமண வயதில் உள்ளவர்களுக்கும் சரி, கல்வி வயதில் உள்ளவர்களுக்கும் சரி, அனைவருமே நிதானமாக முன்பின் ஆலோசனை செய்து பொறுமையாக தங்களுடைய இந்த கிரக பேச்சு, சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சுக்கான பதிவை கண்டு அறிய வேண்டும். நீங்கள் உங்களுடைய விருப்பப்பட்ட காணொலிகளை காணுங்கள், நாளிதழில் படியுங்கள். மேற்கொண்டு தெய்வ வழிபாடு முக்கியத்துவம் கொடுங்கள். அருகாமையில் இருக்கின்ற ஜோதிடரிடம் சந்தித்து அதை ஆலோசியுங்கள். ஆகவே ஜாதகம் என்பது உண்மை என்றால் உண்மை, கிரக பெயர்ச்சி என்பது உண்மை என்றால் உண்மை. அனைத்து விதிலும் ஏதோ ஒரு மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட இந்த சனி பகவான் ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக வருவதால் சிம்ம ராசிக்காரர்கள் அனைத்து விஷயத்திலும் கவனம் தேவை, பொறுமை தேவை, நிதானம் தேவை. யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. குடும்பத்துக்கு தேவையான பொருளாதார முன்னேற்றம், வீடு முன்னேற்றம், திருமண வாழ்க்கையிலுடைய சந்தோஷங்கள், குழந்தை சந்தோஷங்கள் எல்லாம் சற்று ஏறக்குறைய கடினமான காலகட்டங்கள் என்பதால் அனைத்தையுமே ஆலோசித்து செய்வது நலம் என்று கூறி இந்த பதிவில் இருக்கின்ற நற்பலன்களையும் அசுப பலன்களையும் நீங்கள் ஒரு முறை உங்களுக்கு விருப்பப்பட்ட ஜோசிடம் கலந்து ஆலோசித்து ஒன்றுக்கு இரண்டு முறை கேள்விகளை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்வது நல்லது. இரண்டாவது, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பின்னடைவுகளை முன்பின் யோசித்து எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்பதை நீங்களும் உங்களுக்குரிய சுய சிந்தனை யோசிக்க வேண்டும். ஆகவே ஒரு முறை நீங்கள் கும்பகோணம் சென்று ஆடுதுறை என்று சொல்லப்படுகின்ற சூரிய நார் கோயில், நவகிரக கோயில், ஒட்டுமொத்த சூரிய நார் கோயில் சென்று ஒரு முறை நீங்கள் நவகிரக தரிசன வழிபாடு செய்து கொள்வது நல்லது. இரண்டாவது, உங்களுக்கு விருப்பப்பட்ட திருவண்ணாமலை வாடு வழிபாடு, சிதம்பரம் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. வைணவ பெரிய மக்கள் ஸ்ரீரங்க வழிபாடு செய்து கொள்வது நல்லது. திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. முருகன் பக்தர்கள் அறுபடை வீட்டில் முக்கியமான வீடாக கருதப்படுகின்ற இரண்டு வீடு, கிரக தோஷங்களையும் சுக சௌக்கியத்தையும் தருகின்ற இரண்டு வீடு, முக்கியமான வீடு பழனி எம்பெருமான் முருகன் வழிபாடும், இரண்டாவது திருச்செந்தூர் வழிபாடும் செய்து கொள்வது நல்லது. அம்மன் வழிபாட்டில் உள்ளவர்கள் ஒரு முறை நீங்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வழிபாடு செய்து கொள்வது நல்லது என்று கூறி, ஏனைய உங்களுக்கு சன்மார்க்க வழிபாடு இருந்தால், வள்ளலார் வழிபாடு இருந்தால், சித்த மார்க்க வழிபாடு இருந்தால் உங்களுக்கு விருப்பப்பட்ட கிழமைகளிலோ அல்லது ஏனைய சனிக்கிழமை தோறும் சித்தர்கள், உங்களுக்கு விருப்பப்பட்ட சித்தர்கள் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. மேற்கொண்டு சிலருக்கு மலை வழிபாடு பிடிக்கும், கிரிவல வழிபாடு பிடிக்கும், அது செய்து கொள்வது நல்லது. பௌர்ணமி காலங்களில் மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல் சந்திரன் இருக்கின்ற காலகட்டத்தில், பிரகாசமாக இருக்கின்ற காலகட்டத்தில் அம்மன் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ஆக உங்களுக்கு கிரக நவகிரக வழிபாடு, உங்களுக்கு இஷ்ட தெய்வமான திருவண்ணாமலை சிதம்பர வழிபாடு, பெருமாளுக்குரிய ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு, திருப்பதி வழிபாடு, அம்பாளுக்குரிய காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு, முருகனுக்குரிய பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் வழிபாடு, திருச்செந்தூர் வழிபாடு, ஏனைய உங்களுக்கு அருகாமையில் உள்ள பிரத்யோக முக்கியமான கோயில்களுடைய வழிபாடு வாரம் ஒரு முறையாவது மாதம் ஒரு முறையாவது கட்டாயமாக செல்ல வேண்டும். இது பக்தியில் சிறந்த ஒரு வழி. இரண்டாவது, தான தர்மம் செய்ய வேண்டும். நம்மிடம் தான் இல்லை என்று சொல்லக்கூடாது. ஏதாவது ஒருத்தருக்கு, ஒரு முதியவருக்கு, அனாதையாக இருப்பவர்களுக்கு, பசியோடு இருப்பவர்கள் அன்னதானம் செய்தால் சனிபகவானுடைய பேரருளை பெறக்கூடும் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பரப்பிய வள்ளலார் பெருமானும் அன்பே சிவம் என்று சொன்ன திருமூலர் பெருமானும் அதுதான் சொல்கிறார்கள். சிவவாக்கியர் கூட ஒரு இடத்தில் கோவிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோவிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே என்று மனித நேயத்தை தான் அவர் பாடுகிறார். ஆகவே ஏனைய சித்தர்களும் அருளாளர்களும் இறை சான்றோர்களும் ஆன்றோர்களும் பக்தி வழிபாடு கோயிலுக்கு ஒரு முக்கியமான பலன் தந்தாலும் தான தர்ம வழிபாடு செய்து கொள்வது நல்லது என்று அத்தியாவசிய தேவைக்கே பணப்பற்றாக்குறை இருந்தால் முடியாதா? ஒரு ஐந்து ரூபாய் கொடுத்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கலாம். ஒரு வாட்டர் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு வாட்டர் can வாங்கி கொடுக்கலாம். அது ஒரு ஐந்து ரூபாய், இது ஒரு பத்து ரூபாய், அவ்வளவுதான். உங்களால் முடிந்த ஒரு எளிமையான தான தர்மம் செய்து கொண்டால் குருவான் அருள், சனிபகவான் அருள், ஏனைய ராகு கேதுக்கள் பகவான் அருள் கிடைக்கப்பெறும். இது எப்படி கிடைக்கும்? உங்களுடைய சிந்தனா சக்தியை மேன்மைப்படுத்தும், தெளிவுபடுத்தும் என்று கூறி சனி பகவான் அருளும் குருபகவான் அருளும் ராகு கேதுக்கள் பகவான் அருளும் இந்த அஷ்டம சாணி காலத்துடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யவும், ராகு கேது ஜென்ம ராகு கலத்திர கே ராகு ஜென்ம கேது கலத்திர ராகு தோஷத்தை நிவர்த்தி செய்யவும், ஏனைய குருபகவான் சுபத்தன்மை பார்த்து அனைத்து விதமான நல்ல பலனை தருவார் என்றும் அவர் இறை வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் என்றும் கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஆகவே சிம்மராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு, அட்டமது சனி, பதினொன்றாம் இடத்தில் குரு என்று நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு ஏனைய உங்களுடைய வாழ்க்கையில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது என்று கூறி தடமாற்றம், இடமாற்றம், தேவையில்லாத மனக்கசப்பு, சிக்கல், சிரமத்தை பரஸ்பரத்தோடும் கனிவோடும் பணிவோடும் கையாண்டு இல்வாழ்க்கையிலும் இறை வாழ்க்கையிலும் மேன்மைப்பட உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கனவுகள், எண்ணங்கள், லட்சியங்கள் மேன்மையடைய வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அனைவரும் நலமோடு வாழ எல்லாமல்ல இறைவனை வணங்குவோமாக என்று கூறி இந்த சிம்மராசி காணொலி பதிவை நிறைவு செய்கிறேன். அன்பர்கள், இந்த காணொலி பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.